நம்ம உலகத்துடைய எட்டாவது கண்டம் எது அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டா நம்மள சில பேர் சொல்லக்கூடிய ஒரு பதில் என்னன்னா, நம்ம தமிழர்கள் வாழ்ந்த முன்னோர்கள் வாழ்ந்த ஒரு கண்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குமரி கண்டம் தான் எட்டாவது கண்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் வந்து அட்லாண்டிஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு இடம் தான் நம்ம பூமியோடைய எட்டாவது கண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்ப நம்ம கண்ணு எதிரிலேயே ஒரு கண்டம் அப்படிங்கிறது உருவாகிக்கிட்டு இருக்கு மெல்ல மெல்ல. அது வேற எங்கேயும் உருவாகல, ஆப்பிரிக்கா ரெண்டா உடைய போகுது. அப்படி ஆப்பிரிக்கால இருந்து பிரிய போகிற அந்த ஒரு பகுதி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு தீவாகவும் ஒரு கான்டினென்டாகவும் உருவாக போகுது. மெல்ல மெல்ல அது நம்ம இந்தியாவுடைய மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில மோத போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்மளுடைய விஞ்ஞானிகள் வந்து இப்போ வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு அறிவிப்புக்கு அப்புறம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா பேசப்பட்டுட்டு இருக்கு உலகம் முழுக்க. ஸோ அதை பத்தி தான் இந்த வீடியோ நம்ம முழுசா தெரிஞ்சுக்க போறோம். நம்ம tea kadai raja சேனலுக்கு தான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து முடிச்சதும் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Welcome back ஆனது நியூ வீடியோ. நான் உங்கள் சேகர். கடந்த 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய சவுத் சுதன் கென்யால இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் ஒரு மிகப்பெரிய பிளவு அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. திடீர்னு ஏற்பட்ட இந்த பிளவு ஏதாச்சும் ஒரு எர்த்குவேக்னால ஏற்பட்டிருக்கலாம், நிலநடுக்கத்தால ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பத்தில் நினைச்சாங்க. ஆனா அது சம்பந்தமான ஆய்வுகளை நம்ம விஞ்ஞானிகள் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயமே தெரிஞ்சிச்சு. ஆப்பிரிக்கா ரெண்டா உடைய போது அதுக்கான ஒரு ஆரம்பம் தான் இது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரிசர்ச் பண்ணி நம்ம விஞ்ஞானிகள் வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த ஒரு விஷயத்தை எப்படி நம்ம விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, இந்த மாபெரும் பள்ளம் ஆப்பிரிக்காவில் எந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்த முதல்ல வந்து கண்டுபிடிச்சாங்க. ஸோ அந்த ரிசர்ச்ல இயர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல தான் இது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. இயர் அப்படின்னா EAR அப்படிங்கிற அந்த காது கிடையாது, east african rift valley அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்துல தான் இந்த ஒரு மிகப்பெரிய பிளவு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கிறத வந்து கண்டுபிடிச்சாங்க. இது கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது ஒரு வருஷத்துக்கு 10 மில்லிமீட்டர்ல இருந்து 2 சென்டிமீட்டர் வரைக்கும் அது கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு அந்த பிளவு அப்படிங்கறத வந்து ரிசர்ச் பண்ணது மூலமா தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இதன் மூலமா தான் ஆப்பிரிக்காவுடைய ஒரு பகுதி அந்த ஒரு கண்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வந்து பிரிஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினாங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்க இன்னும் சிம்பிளா ஈஸியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம இப்போ வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமியோட அமைப்பை பத்தி முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ அந்த வகையில நம்ம இப்போ பூமியில நம்ம நின்றுட்டு இருக்கோம்ல, அந்த தரை அப்படிங்கிறது ஒரு tectonic plates ஆல் ஆனது. அதுக்கு கீழே கிரஸ்ட் அப்படிங்கிற ஒன்று இருக்கு. அதுக்கும் இன்னும் கீழே போனோம் அப்படின்னா மேக்மா லாவா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த எரிமலை குழம்புகள் அப்படிங்கிறது இருக்கு. இந்த எரிமலை குழம்புகள் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த tectonic plates ஐ வந்து மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதாவது அது நகர வச்சுக்கிட்டே இருக்கும் அந்த எரிமலை குழம்புகள். ஸோ இப்படி நகரும் போது அந்த tectonic plates வந்து ஒன்னோட ஒன்று மோதுச்சு அப்படின்னா அது சம்டைம்ஸ் வந்து மிகப்பெரிய மலைகளை உருவாக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு மிகப்பெரிய பள்ளத்தாக்கை உருவாக்கும். சம்டைம்ஸ் சில tectonic plates வந்து ஒன்னோட ஒன்று பிரியும் போது இந்த மூவ்மெண்ட் காரணமா அந்த இடத்துல வந்து மிகப்பெரிய பிளவு அப்படிங்கிறது ஏற்படும். இப்படி ஒரு tectonic plates வந்து இன்னொரு tectonic பிளேட்ஸோட அந்த மூவ்மெண்ட் காரணமா மோதும் போது அந்த அடியில் இருக்கக்கூடிய அந்த மேக்மாக்கள் லாவா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த எரிமலை குழம்புகள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய எரிமலையாக உருவாகி அந்த மேக்மாக்கள் எல்லாமே வெளியே வந்து லாவாவாக வெளியே வரும். ஸோ இப்படி எரிமலைகளும் உருவாகும் நம்ம பூமியில. இந்த மாதிரி தான் நம்மளுடைய பூமியோடைய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஆனால் பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி இப்போ நம்ம வந்து கூகுள் மேப்ல போய் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய உலகம் பார்க்கறதுக்கு இப்போ எப்படி இருக்கு அந்த மாதிரி வந்து பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி இல்லை, ஒரு பேஞ்சியா சூப்பர் கான்டினென்ட் சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டமாக தான் இருந்துச்சு. எல்லா கான்டினென்ட்டும் ஒன்னா இருந்த ஒரு பகுதியாக தான் இருந்துச்சு. சொல்லப்போனால் பேஞ்சியா கான்டினென்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கூகுளில் போய் சர்ச் பண்ணீங்கன்னா அந்த இமேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியா கூட அந்த ஆப்பிரிக்கா கான்டினென்ட்டோட ஒன்னா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த அந்த tectonic plates கீழே நடந்த அந்த மேக்மாவுடைய நகர்வின் காரணமாக அந்த டெக்டானிக் பிளேட்ஸும் மெல்ல மெல்ல நகர்ந்து ஆப்பிரிக்கால இருந்து பிரிஞ்சு நம்ம இந்தியா அப்படியே ஏசியாவில் போய் மோதி இருக்கு. ஸோ ஏசியாவில் மோதினதுனால தான் அந்த ஒரு நேரத்தில் நம்மளுடைய இமயமலை அந்த எவரெஸ்ட் அப்படிங்கிற அந்த மவுண்டன் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு காரணம் அந்த மோதலின் காரணமா. ஸோ இதே மாதிரி தான் சவுத் அமெரிக்கா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு பகுதியும் ஆப்பிரிக்காவோட ஒன்னா தான் இருந்திருக்கு ஒரு காலகட்டத்தில். ஸோ இப்போ கூட நீங்க வந்து சவுத் அமெரிக்காவுடைய மேப்பையும் அதே நேரத்தில் ஆப்பிரிக்காவுடைய மேப்பையும் ஒன்னா வச்சு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து மெர்ஜ் ஆகிற மாதிரி ஒன்னோட ஒன்று சேர்றதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். நீங்க வேணா ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி தான் பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி ஒன்னா இருந்த அந்த சூப்பர் கான்டினென்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா அந்த டெக்டானிக் பிளேட்ஸோட மூவ்மெண்ட் காரணமா பிரிஞ்சு போயிருக்கு. ஸோ அதே மாதிரி தான் இப்போ ஆப்பிரிக்கால இருக்கக்கூடிய east african rift valley அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பிளேட்டு கீழே மிகப்பெரிய டெக்டானிக் பிளேட் அப்படிங்கிறது இருக்கு. அதை தொடர்ந்து அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விக்டோரியா மைக்ரோ பிளேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பிளேட்டு கீழே ஒரு சின்ன டெக்டானிக் பிளேட் அப்படிங்கிறது இருக்கு. அந்த விக்டோரியா மைக்ரோ பிளேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அது கீழே இருக்கக்கூடிய அந்த சின்ன மைக்ரோ பிளேட் அப்படிங்கிறதுக்கு ஆப்போசிட்டா இந்த ஈஸ்ட் ஆப்பிரிக்கன் ரிஃப்ட் வேலின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பிளேட்டு கீழே இருக்கக்கூடிய tectonic plates அப்படிங்கிறது கவுண்டர் கிளாக் வைஸ்ல சுத்த ஆரம்பிச்சிருக்கு. அதாவது விக்டோரியா மைக்ரோ பிளேட்டுக்கு ஆப்போசிட்டா அது வந்து சுத்த ஆரம்பிச்சிருக்கு. இதன் காரணமா ஆப்பிரிக்கா கொஞ்சம் கொஞ்சமா ரெண்டா உடைய ஆரம்பிச்சிருக்கு, பிளவுபட ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த east african rift valley அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அந்த பிளவு அப்படிங்கிற அந்த கிராக் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கான். இதன் காரணமா அந்த கிராக் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பெண்ட் ஆகிக்கிட்டும் இருக்கு. இது அப்படியே போய் ஆப்பிரிக்காவுடைய எண்டு வரைக்கும் அந்த கிராக் அப்படிங்கிறது போய் சேர்ந்துருச்சு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய கடல் நீர் அப்படிங்கிறது அந்த பள்ளங்கள் வழியா உள்ள வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு கடலும் உருவாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. கடல் உருவாகிறதையும் தாண்டி இன்னொரு கண்டம், எட்டாவது ஒரு கண்டமா அப்படி பிரியக்கூடிய அந்த ஒரு பகுதி வந்து உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி அந்த ஆப்பிரிக்கால இருந்து பிளவுபட்டு பிரியக்கூடிய அந்த புதிய கான்டினென்ட்டுக்கு அந்த கண்டத்துக்கு இதுவரைக்கும் வந்து எந்த ஒரு சயின்டிஸ்டும் வந்து பேர் அப்படிங்கறத வைக்கல. பட் ஆனா இது வந்து சீக்கிரமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இந்த கண்டம் அப்படிங்கிறது புதுசா வந்து உருவாகிறதுக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் வருஷத்துல இருந்து 50 லட்சம் வருஷங்கள் வரைக்கும் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் செய்யப்பட்டிருக்கு. ஆனா இருந்தாலும் நம்ம கண் எதிரிலேயே ஒரு கண்டம் புதுசா உருவாகிறத நம்ம மெல்ல மெல்ல பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கறதான் உண்மை. பல கோடி வருஷங்களுக்கு முன்னாடி அந்த பேஞ்சியா கான்டினென்ட் அப்படிங்கிறது எப்படி பிளவுபட்டுச்சு, எப்படி வந்து ஒன்னோடு வந்து பிரிஞ்சுது, அது எப்படி வந்து ஏசியாவோடைய நம்ம இந்தியா வந்து போய் சேர்ந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தியரியா நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோமோ அந்த ஒரு விஷயத்தை இப்போ நம்ம கண்ணெதிரில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆப்பிரிக்காவுடைய ஒரு பகுதி அப்படிங்கிறது மெல்ல மெல்ல பிரிஞ்சிட்டு இருக்கு. அந்த பிளவு அப்படிங்கிறது எக்ஸ்பெண்ட் ஆகிட்டே இருக்கு கொஞ்சம் கொஞ்சமா. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆப்பிரிக்காவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பிளவுல வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்ம பூமி அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டத்தில் அந்த பேஞ்சியா கான்டினென்ட் அப்போ எப்படி இருந்துச்சு, பூமியோட அமைப்பு எப்படி இருந்துச்சு ஆரம்பத்தில் அப்படிங்கிற எல்லா இன்ஃபர்மேஷனும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பிளவுகள் மூலமாக நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜியாலஜிஸ்ட் அதுக்கப்புறம் நிறைய விஞ்ஞானிகள் வந்து சொல்றாங்க. பட் என்னதான் இருந்தாலும் உங்களுடைய மனசுல ஒரு கேள்வி அப்படிங்கிறது இருக்கும். இந்த ஆப்பிரிக்கால இருந்து பிரியக்கூடிய இந்த கண்டம் அப்படிங்கிறது ஒரு தீவா ஒரு கண்டமா இருக்க போதா, இல்ல அது அப்படியே நகர்ந்து வேற எங்கேயாச்சும் வேற ஏதாச்சும் ஒரு கண்டத்தோட மோதுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம விஞ்ஞானிகள் பதில் வந்து இப்பவுமே சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, லேட்டஸ்டா அந்த இடத்துல பண்ணப்பட்ட ஆய்வு மூலமா இந்த பிளவு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பெண்ட் ஆகி ஒரு கண்டமா வந்து பிரியும். அப்படி பிரிகிறது சில லட்சம் வருஷங்களுக்கு கடல்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தீவா ஒரு கண்டமா வந்து இது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இன்னும் பல லட்சம் வருஷங்களுக்கு அப்புறமா அந்த கண்டம் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல நகர்ந்து நம்ம இந்தியாவின் மீது மோதலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணப்பட்டிருக்கு. அதுவும் இந்தியாவில இருந்து எங்க வந்து மோதும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, அது அப்படியே நகர்ந்து நம்மளுடைய ஏசியன் பிளேட்டை நோக்கி தான் வரும் சொல்றாங்க. நம்ம ஏசியன் பிளேட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய நாடுகள் இருக்கு. அந்த நாடுகள்ல ஏதாச்சும் ஒரு நாடுகள் மீது மோதும் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் செய்யப்பட்டிருக்கு. அதுல குறிப்பா நம்ம இந்தியாவின் மீது மோதுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரீசெண்டா பண்ண ரிசர்ச் மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் குறிப்பா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி இருக்குல்ல, அந்த இடத்துல வந்து இந்த கான்டினென்ட் இந்த கண்டம் அப்படிங்கிறது பல லட்சம் வருஷங்களுக்கு அப்புறமா நகர்ந்து வந்து மோதுறதுக்கு சான்சஸ் பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி நம்ம மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில இந்த கான்டினென்ட் அப்படிங்கிறது மோதும் போது எப்படி நம்ம இந்தியா ஆப்பிரிக்கன் பிளேட்ல இருந்து அப்படி அந்த கண்டத்திலிருந்து பிரிஞ்சு மெல்ல மெல்ல நகர்ந்து ஏசியன் பிளேட்டோட வந்து மோதுச்சோ, அப்படி அந்த மோதும் போது அந்த மோதலின் காரணமா நம்ம அந்த இமயமலை தொடர் அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு ஒரு காரணமா இருந்துச்சோ, அதே மாதிரி இந்த ஆப்பிரிக்கால இருந்து பிரிஞ்சு வரக்கூடிய இந்த கண்டம் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல நகர்ந்து நம்ம இந்தியாவுடைய அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வந்து மோதும் போது அந்த கண்டத்தின் மோதலின் காரணமா அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய மலைகள் இன்னும் பெருசாகலாம், மிகப்பெரிய ஒரு மலை தொடர் அப்படிங்கிறது உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சொல்லப்போனா இமயமலையை விட பெரிய ஒரு மலைப்பகுதி அப்படிங்கிறது உருவாகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் செய்யப்பட்டிருக்கு. அப்படி மோதும் போது அந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்பவே நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இன்னொரு இமயமலை நம்மளுடைய இந்தியாவுடைய மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் உருவாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆனா இப்போதைக்கு இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மெதுவா நடக்கக்கூடிய ஒரு ப்ராசஸா ஒரு நிகழ்வா தான் நடந்துட்டு இருக்கு. ஆனா ஆப்பிரிக்கா அப்படிங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டம் பிரியுது அப்படின்னா கண்டிப்பா அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்போ வந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தலைவலியா தான் இருக்கும். எல்லாத்துக்கும் மேல அங்க இருக்கக்கூடிய வைல்டு அனிமல்ஸ் ஏகப்பட்ட உயிரினங்களுடைய வாழ்விடமா இருக்கக்கூடிய ஆப்பிரிக்கா வந்து மெல்ல மெல்ல ரெண்டா உடஞ்சிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இன்னைக்கு வரைக்கும் நிறைய சயின்டிஸ்டுகள் அது சம்பந்தமா ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா இயற்கை நம்மளுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், இதை வச்சு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இயற்கையை பொறுத்த வரைக்கும் இந்த நிலம் அப்படிங்கிறது எல்லாருக்குமானது, எல்லா உயிருக்கும் பொதுவானது, யாருக்குமே எந்த ஒரு நிலப்பகுதியுமே சொந்தம் கிடையாது. மனிதர்களாகிய நம்ம தான் பட்டா போட்டு விலை கொடுத்து காசு கொடுத்துலாம் வாங்கி இந்த நிலத்தை உரிமை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஸோ என்னதான் உரிமை கொண்டாடினாலும் இந்த நிலம் அப்படிங்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்போது பார்க்கும்போது இப்படி ஒரு பிளவு அப்படிங்கிறது ஏற்பட்டு அந்த நிலம் அப்படிங்கிறது மெல்ல மெல்ல நகர்ந்து இன்னொரு இடத்துல போய் சேர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அந்த நிலம் அப்படிங்கிறது நமக்கு சொந்தம் இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதுதான் இயற்கை நம்மளுக்கு கத்து தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இயற்கை மிஞ்சி நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. இயற்கை மிஞ்சி செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆபத்துல போய் முடியும் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணங்கள்ல இது ஒண்ணுதான். இப்படி இந்த ஆப்பிரிக்கால இருந்து பிரியக்கூடிய அந்த புதிய கண்டம் மெல்ல மெல்ல நகர்ந்து பல லட்சம் வருஷங்களுக்கு அப்புறம் நம்ம பூமியில இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவோட மோதும் போது, குறிப்பா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அந்த மோதும் போது நம்ம கேரளா மற்றும் கர்நாடகா பகுதிகளில் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் மாறுபடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முக்கிய காரணம் முதல்ல சொன்ன மாதிரி தான் இமயமலை தொடர் அப்படிங்கிறது நம்ம இந்தியாவில் உருவாகிறதுக்கு காரணம் அப்படிங்கிறது நம்ம இந்தியா அப்படிங்கிற அந்த பிளேட் அப்படிங்கிறது ஏசியன் பிளேட்டோட மோதின அந்த ஒரு காரணத்தினால தான். ஸோ அவ்வளோ பெரிய மலை அப்படிங்கிற உருவானதுனால தான் அங்க இருக்கக்கூடிய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் மாறுபட்டுச்சு. அதன் காரணமாக தான் லடாக் மாதிரியான பகுதிகளில் அந்த காஷ்மீர் பகுதிகள் எல்லாமே ஒரு குளிர் பிரதேசமாக இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரியான ஒரு குளிர் பிரதேசமாக நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த கேரளா மற்றும் கர்நாடகா பகுதி இந்த tectonic plates அப்படிங்கிறது மெல்ல மெல்ல இந்த கண்டம் அப்படிங்கிறது நம்ம கேரளாவுடைய அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் மோதும் போது அங்கே மிகப்பெரிய மலைத்தொடர் அப்படிங்கிறது உருவாகும். இந்த ரீசன்னால இன்னும் டெம்பரேச்சர் அப்படிங்கிறது அந்த பகுதியில் ரொம்ப குறைஞ்சி இன்னொரு மிகப்பெரிய இமயமலை தொடர் உருவாகும். அந்த இமயமலை தொடர் அப்படிங்கிறது உருவாகும் காரணமா ஒரு குளிர் பிரதேசம் நம்மளுடைய சவுத் இந்தியாவில், அதுவும் கேரளா கர்நாடகா பகுதியில் அந்த பகுதியில் உருவாகிறதுக்கு சான்சஸ் இருக்கு, பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரீசெண்டாக பண்ண ரிசர்ச் மூலமா ஒரு கெஸ் பண்ணியிருக்காங்க. சயின்டிஸ்டுகள் சமீபத்தில் பண்ண ஆய்வு மூலமாக தான் இந்த ஒரு கண்டம் ஆப்பிரிக்காலேருந்து பிரியக்கூடிய இந்த கண்டம் அப்படிங்கிறது நகர்ந்து மெல்ல மெல்ல நம்ம இந்தியாவோட மோதுறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த கண்டம் வந்து பிரியறதுக்கு சான்சஸ் இருக்கு, அப்படி பிரிஞ்சிச்சுன்னா இந்த மாதிரி எட்டாவது மிகப்பெரிய ஒரு கண்டம் உருவாகலாம், ஒரு மிகப்பெரிய ஒரு கடல் அப்படிங்கிறது இன்னொன்று உருவாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கெஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த tectonic plates ஓட மூவ்மெண்ட் அப்படிங்கிறது கண்டினியூ ஆகிற பட்சத்தில் இந்த மாதிரி நடக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கெஸ் பண்ணியிருக்காங்க ரீசெண்டாக பண்ண ரிசர்ச் மூலமா. ஸோ இதை வச்சு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ஒன்னே ஒன்று தான், இயற்கை அப்படிங்கிறது இந்த பூமியை வந்து ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி பூமியோடைய வடிவமைப்பை மாற்றிக்கிட்டே இருக்கு. எப்படி பேஞ்சியா காண்டினென்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சூப்பர் காண்டினென்ட் இருக்கும்போது மொத்த உலகமும் மொத்த வரைபடமும் வேற மாதிரி இருந்துச்சோ அதே மாதிரி மறுபடியும் எதிர்காலத்தில் நம்ம பூமியோடைய வரைபடம் மறுபடியும் மாறுறதுக்கான முதற்கட்ட ஒரு விஷயமா இந்த ஆப்பிரிக்காவுடைய இந்த பிளவு அப்படிங்கிற அந்த ஒரு கண்டம் உருவாகக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை கூட எடுத்துக்கலாம். எதிர்காலத்தில் நம்மளுடைய வரைபடம் அப்படிங்கிறது இன்னும் பல லட்சம் வருஷங்களுக்கு அப்புறம் மாறலாம். எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் விஞ்ஞானிகளால் வந்து யூகிக்க முடியல. அதற்கான விடையை இயற்கையும் காலம் தான் நமக்கு கொடுக்கும். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கண்ணெதிரிலே ஒரு கண்டம் பிரியறது அப்படிங்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயம் தான் என்னைய பொறுத்த வரைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. அண்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Tea Kadai Raja சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ண நினைக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டீஸை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அண்ட் ஒவ்வொரு வீடியோ பார்க்கும்போதும் வீடியோ பிடிச்சிருச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விட மறந்துடாதீங்க. நீங்கள் கொடுக்குற லைக் மூலமாக தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவாக இருக்கும். மற்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சேகர். Bye bye.